மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு நாவனா லட்சுமிபுரம் அழகுவேல் அவரது பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கப்ப அந்த காளையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள்.
அண்ணே அண்ணே மாலை மரியாதை செஞ்சுட்டீங்களா?
அண்ணே முடிச்சா?
பண்ணியாச்சுல.
ஓகே.
மாலை மரியாதை செஞ்சுட்டா இல்ல?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி மாடு கயிறு வாங்கலாம்.
மாடு
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி அந்த டைம் ஸ்டார் சொன்ன பிறகு உள்ள போங்க இப்ப வீரர்கள். ஓகே, டைம் ஸ்டார்ட் now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பதினெட்டாம் பட்டி கருப்பு துணையோடு சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரம் கூ.காளிதாஸ் அவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி.
மேடைக்கு மேடைக்கு தள்ளி வந்துருங்க. மேடைக்கு மேடைக்கு தயவுசெய்து தள்ளி வந்துருங்க.
அண்ணே முன்னாடி நிக்கிறவங்க பின்னாடி வந்தா மைக் பேசுறான், மாடு ஒண்ணுமே தெரியல.
முன்னாடி தள்ளி வந்துருங்க.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி இருக்கு. அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை வந்துள்ள வண்டவாசி ஒரே நாச்சியம்மன் குழுவுடைய அணி தலைவர் அண்ணன் அழகுபாண்டி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அண்ணே நம்பர் ஏழு எட்டு இங்க ரெண்டு பேரும் இங்க வாங்க. ஏழு எட்டு அப்படி ரெண்டு இங்க வாங்க.
மேடைக்கு மேடைக்கு தள்ளி ஓரமா வந்துருங்க தயவுசெய்து.
அண்ணா ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க ஓரமா வாங்க, மேல வந்துருங்க.
ஏழு எட்டு அப்படி ரெண்டு இங்க வாங்க.
தற்சமயம் சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை
மதுரை மாவட்டம் பதினெட்டாம் படி கருப்பர் துணையோடு
அண்ணே இந்த விழா கமிட்டி முன்னாடி இருக்க தயவு செய்து உட்காருங்க.
சமத்துவபுரம் கூ.காளிதாஸ் அவர்களது சிறப்பான காலை. தம்பி ஜம்ப் பண்ணக்கூடாது.
தயவு செய்து உட்காருங்க.
அஞ்சாம் நம்பர் தவக்கூடாது, இண்டிவிஜுவலா தவக்கூடாது.
அண்ணே அண்ணா விழா கமிட்டி நீங்க விழா கமிட்டி நீங்களே ஒத்துழைப்பு கொடுக்கணும். இப்ப என்ன கொஞ்சம் உட்கார்ந்தா என்னன்னா, இல்ல மேடையில இடம் இருக்கு, நிறைய இருக்கு வந்தப்ப
அந்த காலையை பிடித்து பரிசு வெல்வோம் என்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
அண்ணே மாடு தெரிய மாட்டேன். ஒரு சிறிய தவறு நடந்தா கூட ஒரு விழா கமிட்டி தானே பொறுப்பெடுத்துக்கிறோம். மாட்டின் உரிமையாளர்கிட்ட மாடுபிடி வீரர்கிட்ட நீங்க தான் பேசிக்கிறோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
பதினெட்டாம் படி கருப்பர் துணையோடு
சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரம் கூ.காளிதாஸ் அவரது காலை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
விளையாடக்கூடாது, சப்ஸ்டியூட் வரக்கூடாது, அவங்க தப்பு. ஏழு பேர் தான் விளையாடணும், ஏழு பேர் தான் விளையாடணும். இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வடக்கு சாலை கிராமம் அங்குசாமி கோனார் நினைவாக நந்தன் முத்துலட்சுமி சார்பாக ஐநூத்தி வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அந்த காளையினை சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை போய் சப்ஜெக்ட் நேரங்கள் நெருங்கி விட்டன.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பிறப்பு நம்பர் எட்டு உட்காருங்களா இல்ல எப்படி உட்காருங்க கீழே. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
தம்பி ஜம்ப் பண்ணக்கூடாது, தம்பி மாட்டு மேல தவக்கூடாது, இல்லாட்டி மாடு வெட்டு விட்டு ஆரம்பிச்சிருவோம்.
சீட்டி அடியுங்கள். அப்போ மாட்டு மலை தவக்கூடாது. நேரங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணன் உங்களுக்கு லாஸ்ட் வார்னிங். சீட்டி அடிக்கிற கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வடக்கு சாலை கிராமம் அங்குசாமி கோனார் நினைவாக நந்தன் முத்துலட்சுமி சார்பாக ஐநூத்தி ஒன்று.
உங்களது கர
சப்ஜெக்ட் கீழே உட்கார்ந்து கத்தக்கூடாது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா?
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது காளையர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்ட மயில்ராயன் கோட்டை நாடு நாவனா லட்சுமிபுரம் அழகுவேல் அவரது பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருங்க.
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டது.
தம்பி தம்பி
மாட்டு மேல அண்ணா எந்திரிச்சுங்க, நம்பர் ஜீரோ எந்திரிச்சுங்க. மாட்டு மேல தப்புனீங்கன்னா மாடு வெட்டி வச்சு கவனமா விளையாடுங்க. இது தாங்களுக்கான இறுதி வாணி.
மாடு வெட்டுவதை அறிவிச்சிருவோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவெளி மிரட்டலாம்,
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை சீம் சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரம் கூ.காளிதாஸ் அவரது காலை கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் செந்தமிழ் வளர்த்து சிந்து கவிபாடு சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட
சேரும் சிறுகுடி நாடு
கே புதூர் அருவிமலை கருப்பசாமிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடக்கு சாலை கிராமம் அங்குசாமி கோனார் நினைவாக நான் தான் முத்தமிழ் செல்வி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமை
ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மணியங்குடி வாழ்வெளிக்கு கருப்பர் துணையோடு சூரான வீர தமிழச்சி பாண்டியம்மா சிங்கம் காளையின் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போதியார் பலவிழி நோக்கமா?
இருவிழி ஆட்டமா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தம்மா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போதியார்
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போதியார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வண்டவாசி ரோஜா மாட்டிட உரிமையாளர் அழகுபாண்டி அவர்கள் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஜோரா சீட்டியர்கள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்தினர், உற்சாகப்படுத்தினர்.